தமிழ்நாட்டில் வந்து இந்த அலையன்ஸ் உடைய வெற்றிகள் தானே, அது வந்து நீங்கள் பார்க்கணும். இப்போ இவருடைய ஜாதகத்துக்கு பெரிய பலம். கரெக்டாக இந்த வாட்டி வந்து பெரும் முக்கியமான தலைவர் ஆயிடுவார். vijaykanth சாருக்கு வந்து நம்ம சொல்கிறச்ச அந்த காலத்தில், அப்போ வந்து அரசியலில் அவர் கட்சி ஆரம்பிக்கிற காலத்துலேருந்து எனக்கு நல்ல பழக்கம். அவர் ஓவர்லுக் பண்ணுறதுக்கு அவருக்கு சரியான அட்வைசர் யாரோ கொடுத்துதான் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வெளியில் வரல, மூமெண்ட்லாம் பண்ணல. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் புரட்டாசிலேருந்து வெளியில் வர ஆரம்பிச்சு அவருக்கு அப்புறமா கார்த்திகை மாதத்துலேருந்து பிக்கப் ஆகிடும். அவருக்கு ஒரு சிக்கல் வர்றதுக்கு. ஏன்னா ராகு புத்தி நடக்குது. யாராவது கூட இருக்கவங்களால தேவையற்ற டிப்ரெஷனும்.
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் eps வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
இல்லை, அவரது மே மாதம் வரைக்கும் தான் நான் எல்லாத்துலேயும் அவரது ஒரு முடிவு ஏதாவது தப்பாக எடுக்கலாம்லாம் பார்த்தேன். மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடந்துட்டோம்னா அவர் அரசியல் என்பது ஸ்ட்ராங் ஆகிடும். ஏன்னா கடகராசிக்கு மே மாதம் வரைக்கும் அந்த தொந்தரவு இருக்கும்.
ம், ம்.
அதில் அவருடைய ராசியுடைய ஜாதகம்லாம் என்கிட்ட பர்ஃபெக்டான ஜாதகம் இருக்குது. அதில் கடகராசின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சனால நான் அப்படியே அதை மட்டும் பிடிச்சிக்கிறேன். அந்த கடகராசியில் பூச நட்சத்திரத்தில் அவருடைய அமைப்பு, அவருக்கு வந்து இப்போ சுக்கிர திசை ஓடிட்டு இருக்கு. அவருடைய லக்னத்துக்கு வந்து இந்த தசை வந்து பெரிய பலம் கொடுக்கும். அவருக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும் சுக்கிர தசை தான்.
ஏ
அவர் நார்மலாகவே கேது தசை அவருக்கு மற்ற தசையிலே இருபது வருஷமாக எல்லாமே அவருடைய அமைப்பில் வந்து நீச்சபங்க ராஜயோகம்னு ஒரு யோகம். நம்ம பிரைம் மினிஸ்டர் modi ஜிக்கெல்லாம் எப்படி இருக்கோ modi ஜிக்கும் அதே போல் நீச்சபங்க ராஜயோகத்தில் சந்திரன் வந்து நீச்சம் modi ஜிக்கு, செவ்வாய் ஆட்சி. vijay சாருக்கு வந்து சந்திரன் ஆட்சி, செவ்வாய் நீச்சம். இதுதான் இந்த நீச்சபங்க ராஜயோகம் தான் நான் எப்பவுமே நிறைய இன்டர்வியூ உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அது வந்து எப்பவுமே இவங்கெல்லாம் தான் இந்த ரூலர்ஸ், என்றைக்குமே கமாண்டபிள் இருக்கிறது, மக்கள் கிரேஸில் இருக்கிறது. இந்த விபரீத ராஜயோகம், இந்த பவரு. கடகராசியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்றைக்கி வந்து கடகராசி பொலிட்டிஷியன்ஸ் வந்து லைம் லைட்டில் இருக்கிறது annamalai, இவங்கெல்லாம் வந்து இப்போ annamalai தலைவராக இல்லைனாலும் annamalai பற்றி மக்கள் பேசக்கூடியது, அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணுறது.
ம்.
இப்போ vijay சார் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இனி வந்து பெரிய ஃபோர்ஸாக வரும். ஏன்னா மே வரைக்கும் தான் அவருடைய டைம். அது அவர் politics வேணுமா வேணாமா டைலமாலாம் இருக்கும். அதை தாண்டியாச்சு. இப்போ நம்ம வந்து எயித்து மந்தில் நான் வேற வேறு கட்சியில் இருந்தாலும் அவர் எங்களை எதிர்க்கிறாருன்றதுனால நம்ம வந்து ஜாதகத்தை மாற்றி பேச முடியும்.
ஆமா.
இன்னைக்கு வந்து அவர் அதை வந்து கரெக்டாக அந்த கூட்டணி மற்ற விஷயங்கள்லாம், ஏன்னா அவருக்கு இனிமேல் அந்த தசையில் வந்து இப்போ வந்து ராகு தசை வந்து நாலாவது மாதம் வரைக்கும், ராகு புத்தி வந்து நாலாவது மாதம் வரைக்கும் இருக்கு. அந்த குரு புத்தி வருது. அப்போ அந்த எலெக்ஷன் நேரத்தில் வர்றது அந்த குரு புத்தி.
அந்த குரு புத்தி வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணும். அதாவது இவருடைய இந்த அலைன்ஸு மற்ற விஷயத்தை ஏதாவது கெடுக்க பார்க்கும். அதனால் கொஞ்சம் அந்த ஜெயிக்கக்கூடிய இடத்துல ஜெயிக்காமல் போகிறதெல்லாம் கூட நடக்கலாம். ஆனால் ராகு வந்து அவருக்கு நாலாம் மாதத்துக்கு வரைக்கும் இருக்கனால அசுர பலத்தை கொடுத்து அவருக்கு வந்து ஏற்கனவே இப்போ கடகத்துக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதும் அந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதும் வந்து அவருக்கு எலெக்ஷன் வரைக்குமே அந்த பலன் இருக்கு. அதனால் இப்போ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவரது வந்து நிறைய பேர் இது வந்து எதிர்பார்ப்பில் இப்போ admk அலையன்ஸாக இருக்கட்டும், bjp அலையன்ஸாக இருக்கட்டும், vijay சார் அலையன்ஸாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழக அலையன்ஸாக இருக்கட்டும், அதில் வந்து இவருக்குன்னு வந்து பெரிய ஓட் ஷேரிங் வரக்கூடிய மாதிரி தான் ஜாதகத்தை காட்டுது. அதில் வந்து இனி வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த அலையன்ஸுடைய வெற்றிகள் தானே அது வந்து நீங்கள் பார்க்கணும். இப்போ இவருடைய ஜாதகத்துக்கு பெரிய பலம் இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும் இருக்குது. அதாவது அதுக்கு அடுத்தது கூட சூரிய தசை தான் அவருக்கு. அந்த சூரிய தசையும் அவருக்கு பலமான தசையாக தான் இருக்குது. ஏன்னா சூரியனும் வந்து அவருடைய ஜாதகத்துக்கு அது பலமாக தான் இருக்குது. பட் ஹெல்த்து கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா கடகராசின்றதுனால சுக்கிர தசை இருந்தாலும் ஹெல்த்து பார்த்துக்கிறது, பர்சனல் லைஃப்பில் தொந்தரவு வர்றது. சுக்கிரன்னாவே கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அதில் தான் தொந்தரவு பண்ண தவிர சுக்கிரன் வந்து வளர்ச்சியை ஒன்றும் பண்ண மாட்டான். அந்த டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக இருக்கும், பெரிய அளவுக்கு அரசியலில் இருக்கும். அவர் கரெக்டாக இந்த வாட்டி வந்து நிறைய விஷயங்கள் இல்லைன்னா பெரும் முக்கியமான தலைவர் ஆகிடுவார். அது வந்து பெரிய பவருக்கு வந்து vijaykanth சாருக்கு வந்து நம்ம சொல்கிறச்ச அந்த காலத்தில் அப்போ வந்து அரசியலில் அவர் கட்சி ஆரம்பிக்கிற காலத்துலேருந்து எனக்கு நல்ல பழக்கம். அவருடைய ஒரு ஒரு வளர்ச்சியிலையும் நம்ம பார்த்துருக்கோம். அவருக்கு எப்படி ஒரு சடன் பெரிய வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் அதுபோல் vijay சாருடைய ஜாதகம் மே மாதம் முடிஞ்ச உடனே அவரது டேக்கப் ஆகிடும். மே மாதம் வரைக்கும் அது என்னமா கெடுக்க பார்க்கும். அதை ஓவர்லுக் பண்ணிட்டார் அவர். அவர் ஓவர்லுக் பண்ணது எப்படி பண்ணாருன்னா வெளியில் வராமல் அமைதியாக இருந்தது தான். அவர் ஓவர்லுக் பண்ணுறதுக்கு அவருக்கு சரியான அட்வைசர் யாரோ கொடுத்து தான் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வெளியில் வரல, மூமெண்ட்லாம் பண்ணல. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் புரட்டாசிலேருந்து வெளியில் வர ஆரம்பிச்சிருவார். அவருக்கு அப்புறமா கார்த்திகை மாதத்துலேருந்து பிக்கப் ஆகிடும். ஸோ அவருடைய மூமெண்ட் வந்து ஒரு தனியாக இருக்கும். அவருடைய வளர்ச்சி கிளர்ச்சி எல்லாமே இனி வந்து பேசக்கூடியதாக இருக்கும். ஸோ அதே போல் தான் கூட இருக்கவங்ககிட்ட. ஆனால் எப்பவுமே வந்து இந்த சுக்கிரனுக்கு வந்து வெளியிடத்துலேருந்து எதிரிகளோட கூட இருக்கவங்களால தொந்தரவு வரும். ஸோ அந்த கூட இருக்கிறவங்கள யார் விஷயத்துலையும் அவர் கரெக்டாக இல்லைன்னா
பிரச்சனை.
அவருக்கு ஒரு சிக்கல் வர்றதுக்கு. ஏன்னா ராகு புத்தி நடக்குது.
ம்.
அந்த ராகு புத்தி வந்து யாராவது கூட இருக்கவங்களால தேவையற்ற டிப்ரெஷனும் அந்த ஒரு ஆங்கிள் அவர் கரெக்டாக பார்த்துட்டாருன்னா அரசியலில் பெரிய வளர்ச்சியை பார்க்கக்கூடிய ஜாதகமாக தான் நான் பார்க்குறேன். நிறைய நாட்கள் இருக்குது. கூட்டணியெல்லாம் வந்து கண்டிப்பாக கூட்டணியே இல்லைனாலும் அவர் பலம் பெருசாக இருக்கும். அதுக்கப்புறமா அவருடைய அமைப்பு வந்து இந்த வாட்டி அவர் கரெக்டாக பண்ணிட்டாருன்னா அது பெரிய லெவலுக்கு இருக்கும். அடுத்ததெல்லாம் அவர் வந்து பேசக்கூடிய லீடராக தான் இருப்பார். ஸோ இந்த கூட்டணி வந்து கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அவருக்கு பெரிய கூட்டணி அமையிறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் இருக்கும். அவருக்கு வந்து பெரிய கூட்டணி கூட வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு சின்ன சின்ன கட்சிகளே போதுன்றது தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அவருக்கு வந்து ஏன்னா ஒருத்தர் அவர் பலமாக ஆயிடுவார்.
ம், ம்.
ஒருத்தர் அவர் பலமாக இருக்கிறச்சா அவருக்கு யாராவது சைடு சப்போர்ட் இருந்தால் போதும், என்னென்ன நடக்குங்க.
அப்போ ம்.
ஏன்னா அவருடைய டைம் இப்போ மாறுது. அப்போ நீங்கள் டிசம்பருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் மாறும்.
ம். மாறும்.
மே மாதத்துக்கு அப்புறமா அவர் டைம் டேக்கப் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு.
அப்போ டிசம்பர் மாதத்துக்குள்ளே ராகு வந்து இன்னும் நிறைய மாற்றி கொடுப்பார். மாத்திரச்ச நீங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காததெல்லாம் நடக்கும். இல்லை, அவருக்கு இன்னும் லாங் ஸ்டாண்டிங் இருக்கு, முப்பத்தாறு வரைக்கும் இருக்கு.
இருக்கு. ம். ம், ம், ம்.
அதனால் முப்பத்தாறுன்றது இன்னும் இப்போ நம்ம இருபத்தஞ்சில் பேசுகிறோம், பதினோரு வருஷம் இருக்குது.
ஆமா. ம்.
அவர் ஜாதகம் தான் டேக்கப் நல்லா ஆகும்ட்டேன், பெரிய பொறுப்புகள் வரும்ட்டேன்.
ம், ம். ம்.
எல்லா பொறுப்புகளும் அவருக்கும் வரக்கூடிய அமைப்பு தான் இருக்குது.
ம்.
அவர் கூட இருக்கவங்களது வந்து ஏன்னா அவருடைய ஜாதகத்தில் அந்த கிரகத்துக்கு உண்டான அமைப்பில் மூணு கிரகம் அவருக்கு பன்னெண்டில் போகுது.
ஓ!
அந்த விரய ஸ்தானாதிபதி வேற விரயத்தில் இருக்கு. அதனால எல்லாமே கூடி வந்து திடீர்னு கூட இருக்கவங்கனால கெடுக்கிறதுக்கும் ஒரு அமைப்பு இருக்கு. அந்த கூட இருக்கவங்க விஷயத்தை அவர் கரெக்ட் பண்ணிட்டாருன்னா வெளி இடத்துல அவருக்கு நல்லா இருக்கும். வெளி இடத்துனால பிரச்சனை வராதுங்க.
ம். ம்.
கூட இருக்கவங்களால என்ன பிரச்சனை வரும்? இப்போ vijaykanth சார் இருந்தார், அவர் எவ்வளோ நிறைய பேர் கொண்டு வந்தார்.
ம்.
கடைசியில் அவர் கூட இருக்கவங்கெல்லாம் தான் அவருக்கு துரோகம் பண்ணி அவர் மன அழுத்தத்தை கொடுத்தது. அவருக்கு அந்த மன அழுத்தத்தினால தேக ஆரோக்கியம் கெட்டது. அவர் நம்பிக்கைக்கு ரைட் ஹேண்ட் மாதிரி தன்னோட சகோதரர் மாதிரி பாசமாக எல்லாம் வச்சுருந்தவங்க தான் அவ்வளோ துரோகம் பண்ண. ஸோ அந்த மாதிரி தான் விஜய் சாரும் கவனமாக இருக்கணுன்றது தான் இந்த அமைப்பு. ஒரு மனிதன் கூப்பிட்றான், நாலு லட்சம் பேர் வரான், அஞ்சு லட்சம் பேர் வரான்.
ம்.
அப்போ அது ஒரு பெரிய ஒரு ஈர்ப்பு இல்லாமல் ஒரு சக்தி இல்லாமல் நடக்குங்களா? நான் என்ன கேட்குறேன், பணத்துக்கோ இதுக்கோ இல்லாமல் பணத்தை வச்சு கூப்பிட்டாவே இன்றைக்கி ஆள் வரமாட்டேன்றாங்க. ஒரு சாதாரணமாக ஒரு மனிதனுடைய கூப்பிட்டோன்னு ஒரு ஷார்ட் பீரியடில் அவங்க அதை நடந்துக்கல இது நடந்துக்கலைன்னா பக்குவம் படணும்ல, எல்லாமே பக்குவப்படணும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இனி ஒரு ஒரு ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு அரசியல்வாதிங்க எல்லாத்தையும் கஷ்டத்தை அனுபவிச்சு தானே பக்குவப்பட்டிருக்கு.
ம், ம்.
ஸோ இனி ஒன்று ஒன்றா விஜய் வந்து விஜய் சார்ந்த ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும்.
ம்.
பூசமே எப்பயுமே பர்ஃபெக்ஷன் நிறைய பார்க்கும்.
ஓ!
இந்த வாட்டி நடந்த தவறுகள்லாம் அடுத்த வாட்டி இல்லாதபடி பார்த்துக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இனி கொஞ்சம் கட்டுக்கோப்பாவோட, இராணுவ கட்டுக்கோப்பாவோட தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் எல்லாரும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா விஜய் சாருடைய அந்த நட்சத்திரம் இந்நேரம் கட்சியுடைய வேலைகளை கட்டமைப்புகளை பலப்படுத்தியிருக்குன்றது தான் நான் நம்புகிறேன். அவங்க மாநாடு போடுறதெல்லாம் பெருசாக இல்லை, லோக்கலில் பூத்து கமிட்டியில் அவங்க பெருசாக உள்ள ஊடுருவிப்பாங்கன்றது தான் நான் நம்புகிறேன். அந்த ஊடுருவல் வந்து எல்லா கட்சிக்காரங்களுக்கும் இந்த தேர்தலில் தெரியுன்றது தான் நான் நினைக்கிறேன்.
ஓ ஓ
ஸோ அதுதான் உங்களுக்கு அப்போ புரியும் shelvi ஏன் சொன்னார்.
ம் ம்
ஏன்னா இந்த மனுஷங்கள்லாம் எப்பயுமே வந்து கடகராசியை, அது Annamalai யாக இருக்கட்டும் எல்லாரும் இருக்கட்டும், சும்மா பேசுறது இந்த கூட்டத்தெல்லாம் நம்ப மாட்டாங்க.
ம்
அவங்க வந்து அன்று கரெக்டாக போயிட்டு ரூட் காசில் என்ன இருக்குது, என்ன குழப்பங்கள் இருக்குது, அதை கலையை தான் பார்ப்பாங்க. vijay சாரை என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் எடுத்துப்பார். எடுத்துக்கிறாருன்னா பப்ளிக்கு கிட்ட மூவ்மெண்ட்டு, இந்த பிரச்சாரம் கிச்சாரம்லாம். ஆனால் ரூட்டை ஆணி வேற பேஸ்மெண்ட்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டுட்டு தான் அவங்க களத்தில் குதிப்பாங்க.
ம்.
அந்த பேஸ்மெண்ட்டு ஸ்ட்ராங்காக இருக்கிறச்ச கட்சி பெரிதாக பலப்படும் தான். நீங்கள் இப்போ மீடியாலெல்லாம் எது வேணுமா சொல்லலாம், கமெண்ட்ஸ் போடலாம், நெகட்டிவ் போடலாம். அதெல்லாம் மீறி ஓவர்லுக் பண்ணக்கூடிய சாரிசுமா vijay சாருக்கு இருக்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோ.
நன்றி.
நன்றி.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்பிஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.